ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்த நெஞ்சளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் ஏரொளி சக்கரம் எனும் தலைப்பில் 32வது பாடல். இந்த பாடலில் திருமூலர் ஏரொளி சக்கரத்துக்கும் அன்னையின் அருளுக்கும் உள்ள தொடர்பை கூறுகிறார். இதோ அந்த பாடல். மதித்திடும் அம்மையும் மாமாதும் ஆகும், மதித்திடும் அம்மையும் ஓம் கனல் ஒக்கும், மதித்து அங்கு எழுந்தவை காரணமாகில் குதித்து அங்கு எழுந்தவை கூடகிலாவே. மதித்திடும் அம்மையும் மாமாதும் ஆகும். அனைத்து உயிர்களுக்கும் தாயாக விளங்குகின்ற தயாபரியும் மூல முதல்வியுமாக விளங்கும் அந்த மகாசக்தியே இந்த ஏரொளி சக்கரத்தின் தலைவியாவார். மதித்திடும் அம்மையும் உம் கனல் ஒக்கும், அந்த அன்னையை அவள் அடிபணிபவர்களுக்கு அவர்களுடைய பகை என்னும் இருளை அழித்து ஒளிதரும் ஜோதி சுடராக அந்த ஏரொளி சக்கரத்தில் அவள் விளங்குகிறாள் என்கிறார். மதித்து அங்கு எழுந்தவை காரணமாகில், அந்த மகாசக்தி ஏரொளி சக்கரத்தில் அமைந்திருப்பதனால்தான் ஐம்பூதங்களும் செயல்படுகின்றன, அனைத்தும் இயங்குகின்றன. குதித்து அங்கு எழுந்தவை கூடகிலாவே. ஒருவேளை அம்மையின் அருள் இல்லை என்ற பட்சத்தில் இங்கே செயல்படும் அத்தனை ஆற்றலும் இல்லாதவை எனவே கருதப்படும். கூடாகிலாவே என்றால் செயல்படா. அன்னையின் அருள் இல்லை என்றால் ஏழொளி சக்கரத்தின் ஆற்றல் அனைத்தும் வீணே என்று, அன்னையின் அருளால் தான் அனைத்தும் நடக்கிறது என்று இப்பாடல் கூறுகிறார். இதைத்தான் அவர் மதித்திடும் அம்மையும் மாமாதும் ஆகும், மதித்திடும் அம்மையும் உங்கணல் ஒக்கும், மதித்து அங்கு எழுந்தவை காரணமாகில் குதித்து அங்கு எழுந்தவை கூடகிலாவே. அனைத்து உயிர்களையும் தாயாக விளங்கும் தயாவரியும் மூல முதல்வியுமாக விளங்குகின்ற அந்த மகாசக்தியே இந்த ஏரொளி சக்கரத்தின் தலைவியாக கருதப்படுகிறாள். அந்த அன்னையே அவள் அடி பணிபவர்களுக்கு அவர்களின் பகையை என்னும் இருளை அழித்து ஒளிதரும் ஜோதிச்சுடராக சக்கரத்தில் அமர்ந்து நமக்கு அருள்வாளிக்கிறார்.
அவளாலேயே இந்த உலகம், ஐம்பூதங்களும் மற்ற அனைத்தும் செயல்படுகின்றன, இயங்குகின்றன. ஒருவேளை அம்மையின் அருள் இல்லை என்று ஆகிவிட்டால் செயல்படுகின்ற அத்தனை ஆற்றலும் அந்த ஏரொளி சக்கரத்தில் இல்லை என்றே கருதப்படலாம். எனவே ஏரொளி சக்கரத்தின் அனைத்து ஆற்றலும் செயல்பட வேண்டுமென்றால் அன்னை மகாசக்தியின் அருள் அவசியம் வேண்டும் என்கிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.